இன்றைய தினத்தின் முக்கிய செய்திகளை ஒரு நிமிட செய்திகளாக பார்க்கலாம்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரான நிலையில் வழக்கு விசாரணை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தொகுதி மேம்பாட்டு நிதியை முறையாக செலவழிக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியதைத் தொடர்ந்து அவர் மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு சென்னை எழும்பூர் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜரானார். அப்போது தன் மீது பொய்யாக வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி கூறியதாக அவருடைய வழக்கறிஞர் இன்பதுரை தெரிவித்தார்.
இந்த வழக்கு பொய் வழக்கு, தேவையில்லாத ஒரு வழக்கு, வேண்டுமென்றே குற்றச்சாட்டு கொண்டு என் மீது பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. இந்த வழக்கை நான் நடத்த விரும்புகிறேன். அதை என் வழக்கை நிரூபிக்க போதுமான விஷயங்கள் இருக்கிறது. சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வோம்.
இந்த வழக்கு விசாரணை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் தனக்கு எழுபது வயதாகிவிட்டதால் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். மூத்த குடிமகன், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர், தற்போதைய உடல்நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த வழக்கின் விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். விசாரணையை தாமதப்படுத்தக்கூடிய நோக்கம் தனக்கு இல்லை என்றும் மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் கல்வி பயில்வதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன் புறப்பட்டு சென்றார். லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் படிப்புக்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நாற்பது பேரை தேர்வு செய்துள்ளது. இதில் இந்தியாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள பனிரண்டு பேரில் அண்ணாமலையும் ஒருவர். அங்கு தங்கி படிப்பவர்களுக்கான செலவை பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்நிலையில் அண்ணாமலை நேற்று இரவு சென்னை விமான நிலையத்திலிருந்து லண்டன் புறப்பட்டு சென்றார். மூன்று மாதங்கள் லண்டனில் தங்கி படிக்கும் அண்ணாமலை வரும் நவம்பர் மாத இறுதியில் படிப்பை முடித்து சென்னை திரும்ப உள்ளார். அண்ணாமலை லண்டனில் இருந்தபடியே கட்சியின் பொறுப்புகளை கவனித்துக் கொள்வார் எனவும் வாரத்துக்கு ஒருமுறை காணொலி காட்சி மூலமாக கட்சி செயல்பாடுகளை கவனிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எடப்பாடி பழனிசாமியை தரக்குறைவாக பேசியதாக அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் இரண்டாவது நாளாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முத்துக்கடை பேருந்து நிலையம், அரக்கோணம் வாலாஜா விஷாரம், ஆற்காடு கலவை, திமிரி விஷாரம் ஆகிய பகுதிகளில் அதிமுகவினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்மா உணவகம் முன்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அண்ணாமலையே ஓடிவிடு, தமிழ்நாடு விட்டு ஓடிவிடு, அண்ணாமலையே ஓடிவிடு.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்படத்தை கிழித்து அவருக்கு எதிராக முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கைது செய், கைது செய், அண்ணாமலை கைது செய், கைது செய், கைது செய், அண்ணாமலை கைது செய்.
இதேபோல புதுச்சேரி உப்பளம் தலைமை அலுவலகத்தின் எதிரே நடைபெற்ற போராட்டத்தில் அதிமுகவினர் பாஜக அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்தெறிந்தும் தீ வைத்து கொளுத்தியும் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா மீதான அவதூறு பதிவுகளுக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் திருச்சி எஸ்பி வருண்குமார் இடையே நாளுக்கு நாள் வார்த்தை போர் வெடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் வருண்குமாரின் மனைவியும் புதுக்கோட்டை எஸ்பியுமான வந்திதா மீது சமூக ஊடகங்களில் அவதூறு பதிவுகள் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் வந்திதாவுக்கு ஆதரவாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றக்கூடிய எம்பி கனிமொழி, பெண்களை ஆபாசமாக இழிவுபடுத்துவதும் அருவருக்கத்தக்க முறையில் பிரச்சாரம் செய்வதும் எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத இழிச்செயல் என்று குறிப்பிட்டுள்ளார். வந்திதா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மீது இணையவழி ஆபாச தாக்குதல் நடத்தி வரக்கூடிய அனைவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், சக பெண்ணாகவும் சமூக அக்கறை உள்ள நபராகவும் வந்திதாவின் கரம் பற்றி தன்னுடைய ஆதரவையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் கனிமொழி குறிப்பிட்டுள்ளார்.
முத்தமிழ் முருகன் மாநாட்டை திமுக அரசு நடத்திய நிலையில் மதசார்பின்மைக்கு ஊறுவிளையாத வகையில் தமிழ்நாடு அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்று விசிக தலைவர் திருமாவளவன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜராகிய பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், தலித் ஒருவர் முதலமைச்சராக முடியாது என்று தான் பேசியதை திமுக அரசுக்கு எதிராக பேசியதாக பலர் திரித்து வெளியிட்டதாக குறிப்பிட்டார்.
தமிழ் முருகன் மாநாட்டில் அந்த கல்வி சார்ந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விசிக எப்படி பார்க்குது?
அது இப்போது விவாதிக்கப்படுகிறது, விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுகிறது. எந்த வகையிலும் மதசார்பின்மைக்கு ஊறு விளையாத வகையில் தமிழ்நாடு அரசு இதுபோன்ற நடவடிக்கைகளில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
கருணாநிதி நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவுக்கும் பாஜக திமுக கூட்டணி அமையுமா என்ற கருத்துக்களுக்கும் தொடர்பில்லை எனவும் திருமாவளவன் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இரண்டு பேருக்கு தேசிய நல்லாசிரியர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான ஆசிரியர் தினத்தன்று ஆண்டுதோறும் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் நடப்பாண்டில் நாடு முழுவதும் நல்லாசிரியர் விருது பெறும் ஐம்பது பேருக்கான பெயர் பட்டியலை மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ராஜகுப்பம் பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் கோபிநாத், மதுரை டிவிஎஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர் முரளிதரன் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. தனது உழைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரமாக இந்த விருதை கருதுவதாக ஆசிரியர் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த அவார்டு வாங்கினது. இத்தனை வருஷம் சர்வீ சர்வீஸை வந்து கடவுள் அங்கீகரித்து ஒரு அவார்டாக கொடுத்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி டெல்லியில் நடைபெறும் ஆசிரியர் தின விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். விருது பெறும் நல்லாசிரியர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம், வெள்ளிப் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மயிலாப்பூர் நிதி நிறுவன பண மோசடி வழக்கில் கைதான தேவநாதனுக்கு ஏழு நாட்கள் போலீஸ் காவலுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூரில் செயல்படும் the Mylapore Hindu permanent fund நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த நூற்று நாற்பத்தி நான்கு முதலீட்டாளர்களிடம் இருபத்தி நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அந்நிதி நிறுவனத்தின் இயக்குநர் தேவநாதன் உட்பட மூன்று பேரை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த மூன்று பேரையும் பத்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு பொறுப்பு நீதிபதி மலர் வாலண்டினா அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தேவநாதன் உட்பட மூன்று பேரும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதனையடுத்து நீதிபதி மூவரையும் ஏழு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாருக்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். மேலும் செப்டம்பர் மூன்றாம் தேதி மாலை நான்கு மணிக்கு மூவரையும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை தள்ளி வைத்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சீசிங் ராஜாவின் கூட்டாளியான சஜித்தை காவல்துறையினர் கைது செய்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஏழாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உள்ளிட்ட இருபத்தி ஏழு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கில் முக்கிய நபராக கருதப்பட்ட திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். தலைமறைவாக உள்ள சம்போ செந்தில் மற்றும் சீசிங் ராஜா ஆகியோரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் சீசிங் ராஜாவின் கூட்டாளியான சஜித்தை காவல்துறையினர் கைது செய்தனர். கொலை, அடிதடி, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த சஜித்தை கைது செய்து தாம்பரம் காவலர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இன்ஸ்டாகிராம் மூலம் பண மோசடியில் ஈடுபட்ட நான்கு பேரை ராஜஸ்தான் மாநிலத்திற்கு சென்று கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவர் தனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்த லிங்கை கிளிக் செய்தபோது அதிலிருந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த ட்ரேடிங் சார்ந்த பெயின் என்ற செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளார். அதில் முதலீடு செய்தபோது நல்ல வளர்ச்சி இருந்ததை நம்பி தனது வங்கிக் கணக்கில் இருந்த ஒன்பது லட்சத்து எட்டாயிரத்து நூறு ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளார். சில நாட்களில் கட்டிய தொகை முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்ந்ததைக் கண்டு பணத்தை எடுக்கச் சென்றபோது மேலும் பணம் கட்ட வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த ராமசாமி கோவை மாநகர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரை சேர்ந்தவர்கள் என்பதை கண்டறிந்தனர். இதையடுத்து ஜோத்பூர் காவலர்கள் உதவியுடன் சத்யநாராயண், கிஷன் சௌத்ரி, சுனில் சரண், சந்தீப் குமார் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று லட்சத்து ஐம்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்த சைபர் கிரைம் காவல்துறையினர் நான்கு செல்போன்கள், ஐந்து சிம் கார்டுகள், வங்கிக் கணக்கு புத்தகங்கள் உள்ளிட்டவற்றை கைப்பற்றினர்.
ராமேஸ்வரம் மீனவர்களின் விசைப்படகு கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளான நிலையில் காணாமல் போன இரண்டு மீனவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து டல்வின் ராஜ் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் சென்ற மீனவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக விசைப்படகு கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளானது. இதில் டல்வின் ராஜ், எமரிட் என்ற இரண்டு மீனவர்கள் நீச்சல் அடித்து கச்சத்தீவில் கரை சேர்ந்தனர். அதே நேரம் சுரேஷ், முனியாண்டி ஆகிய மீனவர்கள் கடலில் மாயமானதை அடுத்து அவர்களை இலங்கை கடற்படையினர் தேடி வருகின்றனர். காணாமல் போன மீனவர்களை மீட்க வலியுறுத்தியும் இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் நிபந்தனை ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட பாரதிய ராஷ்டிர சமிதி தலைவர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா சிறையில் இருந்து நேற்றிரவு விடுவிக்கப்பட்டார். டெல்லியில் மதுபான கொள்கையை உருவாக்குவதில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் கவிதாவை ஹைதராபாத்தில் உள்ள இல்லத்தில் வைத்து கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. இதனைத் தொடர்ந்து சிபிஐயும் ஏப்ரல் மாதத்தில் கைது செய்தது. இந்த நிலையில் அவரது ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். இதனை ஏற்று நிபந்தனை ஜாமீனில் கவிதாவை விடுவித்து உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து சிறையில் இருந்து நேற்றிரவு அவர் விடுவிக்கப்பட்டார். அப்போது பி ஆர் எஸ் கட்சி தொண்டர்கள் பி ஆர் எஸ் செயல் தலைவரும் கவிதாவின் சகோதரருமான கே டி ராமராவ் உள்ளிட்டோர் உற்சாகத்துடன் வரவேற்றனர். அப்போது பேசிய கவிதா, தாங்கள் போராளிகள் என்றும் சட்டப்பூர்வமாகவும் அரசியல் ரீதியாகவும் போராடுவோம் என்றும் தெரிவித்தார். இது பொய்யான வழக்கு என்று அனைவருக்கும் தெரியும் என்றும் கவிதா கூறினார். இதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகத்திற்கு வந்த கவிதா தனது சகோதரர், மகன் உள்ளிட்டோருக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
பிரதமர் நரேந்திர மோடியை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் நேரில் சந்தித்து வயநாடு மறுசீரமைப்பு பற்றி விவாதித்தார். வயநாட்டில் கடந்த மாதம் ஏற்பட்ட நிலச்சரிவு பாதிப்புகள் குறித்து பிரதமரிடம் பினராயி விஜயன் விவாதித்ததாகவும் வயநாடு மறுசீரமைப்பு பணிகளுக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி அளிக்க வேண்டும் என்று கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் ஏற்பட்ட பாதிப்புகள், காரணிகள் உள்ளிட்டவை குறித்து மத்திய அரசு விரிவான அறிக்கை கேட்டிருந்தது. விரிவான அறிக்கையை பினராயி விஜயன் பிரதமர் மோடியிடம் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. காலநிலை மாற்றம் காரணமாகத்தான் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக பினராயி விஜயன் தனது கடந்த பதினேழாம் தேதி விவசாயிகளிடம் குறிப்பிட்டிருந்தார்.